திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அம்மன் அருள்வார். அதுவும் குறிப்பாக ஆடி பதினெட்டாம் நாளன்று சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி பதினெட்டு august மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த சிறப்பு நாளில் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் உள்ளன. அவை என்ன என்பதை குறித்து இந்த கட்டுரையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடி பெருக்கன்று முதலில் மஞ்சளில் பிள்ளையார் செய்ய வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யும் போது மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதை வழிபட்டால் செய்யும் காரியம் வெற்றி பெறும் என்பது ஐதீகம். பிறகு பிள்ளையாரை வணங்கி நெய்வேத்தியம் படைத்து வழிபடுங்கள். அதுபோல ஆடிப்பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் தாலி சரடு அணிந்திருந்தால் கூட அதில் சிறிதளவு மஞ்சள் கயிறு கட்ட வேண்டும். ஒருவேளை உங்களது தாலி சரடில் ஏற்கனவே கயிறு இருந்தால் அதை ஆடிப்பெருக்கு அன்று மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் நாளில் புதிய தாலி சரடு அணியலாம். தாலி கயிற்றை மாற்ற உகந்த நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை ஆகும். இந்த நேரம் தவிர மற்ற நேரங்களில் தாலி கயிறு மாற்றுவது உகந்ததல்ல என்று கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றினால் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, பொட்டு போன்ற மங்கள பொருட்களை தாம்பூல தட்டில் வைத்து சுமார் மூன்று அல்லது ஐந்து பேருக்கு கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குலம் விருத்தியடையும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்று அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், வத்தல், எண்ணெய் போன்ற பொருட்களை முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். குண்டு மஞ்சள் ஆடிப்பெருக்கு அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்றாகும். ஒருவேளை உங்களால் பொன்னும் பொருளும் வாங்க முடியாவிட்டால் அதற்கு இணையான பலன்களை தரும் குண்டு மஞ்சளை வாங்க மறக்காதீர்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.